அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, தமிழ் அவுட் சோர்ஸ்ல இருந்து மரபு தொடர் அகரவரிசை அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன் வித் ஆப்ஷனோட. கொஸ்டின் ஆன்சர் உங்களுக்கு தெரியும். இதுல எது கரெக்டா அப்படிங்கிறத நீங்களும் கெஸ் பண்ணுங்க, நானே ஆன்சர் பண்றேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏன் எண்ணுதல் என்ற மரபு தொடரின் மிகச்சரியான பொருள் எது அப்படிங்கிறாங்க. ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்தில் இருப்பவரிடம் நலம் விசாரித்து உதவுதல். ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஏன் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கறது தான் ஏன் எண்ணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? செகண்ட் கொஸ்டின், ஒட்டுவா ரொட்டி அப்படிங்கிறோட மரபு தொடரோட பொருள் என்ன அப்படிங்கிறது கேட்கறாங்க. ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா பிரிக்கணும், ஒட்டுவார் பிளஸ் ஒட்டி. இப்போ மெட்ராஸ் ஐயோ வருது அப்படின்னா நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒட்டிடுது இல்ல, அதாவது தொத்து நோய் அல்லது ஒட்டு நோய், அதைத்தான் வந்து ஒட்டுவா ரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இதுல எது கரெக்டா இருக்கும்? பிறருக்கு பரவக்கூடிய தொற்று நோய் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்தது மூணாவது கொஸ்டின், ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படிங்கிறதோட மரபு தொடரோட சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா வீட்டுல ஒருத்தர் படுத்த படுக்கையா இருக்காங்கன்னா அவங்க கரெக்டா மருந்து மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னா பரவாயில்ல, இப்ப படிப்படியா அவங்க உடம்பு தேறி இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதைத்தான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாள் செல்ல செல்ல படிப்படியாக அப்படிங்கிற ஆப்ஷன் பி தான். சரிங்களா? அடுத்தது நாலாவது கொஸ்டின், ஓட்டாண்டி. ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து உண்போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன இறந்து உண்போன்? செத்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றோமே அதுவா அப்படின்னா அது கிடையாது. இறந்து அப்படின்னா பிச்சை எடுத்து சாப்பிட்றது, அவங்களதான் வந்து இறந்து இரத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறந்து உண்போன் அப்படிங்கிறவங்கள வந்து ஓட்டாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Option A. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடன் கொடுத்தவனா இருந்தாலும் சரி, இல்ல கடனை திருப்பி கொடுக்குறவனா இருந்தாலும் சரி, சில டைம்ல வந்து கடுமையா பேசுவாங்க. ஏன்டா கொடுத்த காசை கேட்டா இப்படி கத்துற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்ல வந்து கடன் கொடுத்தவனு வந்து கத்துவான், கடுமையா பேசுவான். அப்ப கடன் கட்டா பேசுதல் அப்படின்னா கடுமையா பேசுறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். ஓகே, ஒரு அஞ்சு சொற்களை பார்த்துருக்கோம். இதை ஜஸ்ட் ஒரு ரீகாலா பார்த்துடலாம் பாருங்க. ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ வினாவுதல், கஷ்டத்துல கேள்வி கேட்கறது. ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா தொற்று நோய், ஒட்டு நோய் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல படிப்படியாக அப்படின்னு அர்த்தம். ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து உண்போன், பிச்சை எடுத்து சாப்பிட்றவன் அந்த மாதிரி அர்த்தம். கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடுமையா பேசுதல், கடுகடுப்பா பேசுதல் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி மரபு தொடர வித் ஆப்ஷனோட சொன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ பதிவு கொண்டு வந்திருக்கோம். இதே மாதிரி அடிக்கடி உங்களுக்கு ஷார்ட்ஸ் வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவுல வேற ஒரு கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. Thank you.